Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel channel. இந்த சேனலில் உங்கள் செவிகளுக்கு இதம் தந்து இனிமை சேர்க்கும் நாவல்களை இடைவிடாமல் கேட்கலாம். ஆடியோ நாவல் கேட்க மட்டுமல்ல, கதைகள் வாசிக்க வேண்டுமென்றால் நம்ம தளத்திலும் வாசிக்கலாம். Praveena Thangaraj novels.com என்று கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. அதில் உங்கள் அபிமான ரைட்டர் பிரவீனா தங்கராஜின் புது நாவல்கள், மேலும் முடிவுற்ற சில நாவல்கள் வாசிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அத்தோட மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு மகிழ்ந்து கருத்திடும் அன்பான வாசகர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
பூ பூக்கும் ஓசை அத்தியாயம் 3. நாராயணன் ஸ்கூட்டியில் வந்து நிறுத்திவிட்டு வாசலில் நுழையும் முன் கோகிலா கண்கள் அவரையும் தாண்டி பார்த்து வாயில் கையை பொத்தி கண்ணீர் மழையை கன்னம் தாண்டி வடிய விட்டு நின்றார். என்னாச்சு கோகிலா, ஏன் அழுவுற என்ற தந்தை குரலில் பூர்ணா வெளியே வர அவளும் தந்தை பின்னால் மாலையும் கழுத்துமாய் இருந்த தங்கையை கண்டு சினமானாள். பூர்ணா கூற தயங்கியதை கலைவாணியாகவே நேரில் வந்து காட்சியளிக்க அம்மா என்று தாங்கி பிடிக்கவும், உனக்கு அப்ப தெரியுமா என்பது போல அன்னை பார்த்தார். நாராயணனோ அதிர்ச்சியில் வாசல் தட்ட அப்பா என்று இரு குரலும், என்னங்க என்று ஒரு குரலும் கேட்டு பூர்ணா அவசரமாய் வந்து தந்தையை தாங்கினாள். கலைவாணி தந்தை கையை பிடிக்க, என்ன கோலண்டா இது, கழுத்துல தாலி என்றவர் அருகே இருந்த விக்கியை பார்த்தார். தந்தையாய் தோழனாய் எத்தனை முறை அவளிடம் பேசி பழகியது. மகள் காதலித்து இருக்கின்றாள், வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் முடித்து வந்திருக்கின்றாள் என்றதிலேயே உடைந்து போனார். வாசலில் கதவருகே சுவர் பக்கம் தளர்ந்து இடிந்து போய் அமர்ந்து விட்டார். அதிர்ச்சியான பார்வையும் அவளின் கோலமும் சொல்லாமல் சொல்லியது, பெற்றவர்கள் நீங்கள் பிணத்திற்கு சமம் என. அப்பா கிட்ட ஒரு வார்த்தை காதலிக்கிறதா கூட சொல்லலையேடா என்றவர் அப்பொழுதும் கூட டாவென விழித்தே மகளை அழைத்தவர் பூர்ணாவை தான் கவலையாக பார்த்தார். அக்கா இருக்கும் பொழுது தங்கை மனக்கோலத்தில் கண்டால் அவர் மனம் துவளாதா? உனக்கு முன்னாடி ஒருத்தி இருக்கிறது நினைவில்லையாமா என்று நா தளதளக்க கேட்டார். கோகிலாவோ, அப்பா அம்மா என்ன செத்தா போயிட்டோம், இப்படி பண்ணிட்டு வந்திருக்கேடி, நாளைக்கு ஊர் உலகத்துல தலை நிமிர்ந்து நிக்க முடியுமாடி? இதோ உனக்கு முன்ன ஆளாகி வேலை பார்க்க போறவள ஒரு நிமிஷம் யோசிச்சியா? நேத்து என்கிட்ட மடியில படுத்து மணிக்கணக்குல பேசினியடி, அப்ப கூட ஒரு வார்த்தை அம்மா நான் காதலிக்கிறேன்னு சொன்னியா என்று கோகிலாதான் புலம்பி தள்ளினார். கலைவாணியும் விக்னேஷும் வாசலில் மணக்கோலத்திலேயே நின்றனர்.
கலைவாணிதான், அம்மா அம்மா தப்புதாம்மா, இப்ப மன்னிச்சு என்னை வீட்டுக்கு அழைச்சுக்கோமா என்று கூறி தந்தை காலை பிடிக்க அவரோ விழிநீரை துடைத்து காலை இழுத்து கொண்டார். எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களாப்பா என்று அழுது கொண்டே கேட்க கல்லாய் மாறியிருந்தார். கல்யாணம் பண்ணிட்டியே, பிறகு நடி பெரிய மனுஷி, எங்க வீட்டுக்கு எதுக்கு வந்த என்று கோகிலா விரட்டினார். அம்மா நான் சொல்ல நினைச்சம்மா, முடியலம்மா, ஐயோ விக்கி எடுத்து சொல்ல என்று அழுதாள். அத்த என்று விக்கி பேச, தம்பி நீங்க யாரோ எவரோ எவ்வளோ ஒருத்திய கட்டிக்கிட்டீங்க, தயவு செஞ்சு வெளியே போயிருங்க, இங்க வாசல்ல யாருக்கும் பிச்சை போடுற வழக்கம் இல்லை என்று கோகிலா கணவரை தாங்கி அழைத்து பூர்ணாவிடம் கதவை சாத்துடி என்று அதட்டினார். அம்மா அம்மா நான் சொல்றதை கேளுமா என்று அழுதாள். கோகிலா மற்றும் நாராயணன் திரும்பியும் பாராது வீட்டுக்குள் சென்றிட பூர்ணாவோ, அப்படி என்ன காரணம் சொல்லு நான் கேக்குறேன் என்றதும் கலைவாணி நெஞ்சு விதிர்த்தது. சொல்ல வாய் வராமல் நாராயணன் திரும்பியும் பாராது வீட்டுக்குள் சென்றிட பூர்ணாவோ சொல்ல வாய் வராமல் தத்தளிக்க விக்னேஷோ தலை குனிந்து நின்றானே தவிர வாயை திறக்கவில்லை. கலை, எங்க வீட்டுக்கு போகலாம் என்று விக்னேஷ் இழுக்க அக்காவை பார்த்து பரிதவிப்பாய் விக்னேஷை பின்தொடர்ந்தாள். என்ன பேரண்ட்ஸ் வீட்டுக்குள்ள கூட கூப்பிடாம அப்படியே அனுப்பிட்டாங்க. It's insulting Kalai. Kalai, இங்க நீ அழுறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா பேரண்ட்ஸும் முதல்ல லவ் பண்ணவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க, பிறகு சேர்த்துப்பாங்க. நீ வேணா பாரு, தானா வந்து தாங்குவாங்க என்று பேசி சென்றவனை நிறுத்து விக்கி என்று கத்தினாள். இதுவரை நான் காதலிக்கிறேன்னு சின்னதா சந்தேகிச்சு இருந்தா பரவாயில்ல, நம்மளோட இந்த கோலம் டைஜஸ்ட் பண்ணிருப்பாங்க. காலேஜுக்கு போயிட்டு இப்படி வந்தா எந்த பேரண்ட்ஸும் ஆரத்தி எடுக்க மாட்டாங்க. எங்க அம்மா சபிக்கலையேன்னு சந்தோஷப்படு, எங்க அப்பா என்னை அடிக்கலையேன்னு ஆச்சரியப்படு என்று கண்ணீரை துடைத்தாள். அதுவோ துடைக்க துடைக்க அமுத சுரபியாக வந்து கொண்டிருந்தது. ஆட்டோவில் ஏறி தனது வீட்டுக்கு செல்ல அட்ரஸ் கூறினான். ஆட்டோவில் அழுதவளை சமாதானம் படுத்த இயலவில்லை. அழட்டும் என விட்டுவிட்டான். உங்க அப்பா என்ன ஏத்துப்பாங்களா என்றதும் விக்கி கையை கோர்த்தான். அங்கதானே வரப்போற பாரு என்று கூறவும் கலைக்கு கலக்கமாய் போனது. அரை மணி நேர பயணத்தில் ஒரு தனி வீடு வந்தடைந்தனர். சரிவர பராமரிப்பு அல்லாத வீடென ஆங்காங்கே பெருக்காமல் இலை தழை குமிந்து இருக்க கண்டாள். பெண்கள் யாரும் இல்லை என்பது பளிச்சிட்டு தெரிந்தது. கலை, ஆரதி தட்டெல்லாம் எதிர்பார்க்காத, அம்மா இல்லாத வீடு என்று கூறி அழைத்து வந்தான். தன் வீடு போல விக்கி தந்தை வாசலிலேயே விரட்டி விடுவார் என்று அஞ்சினாள். முதல் காலடி எடுத்து வைத்து வந்ததும் அழைப்பு மணி அடித்து காத்திருந்தான். சற்று நடுத்தர வயதில் ஒருவர் வந்து கதவை திறந்தார்.
அப்பா, இது கலை, கலைவாணி. நானும் கலையும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினோம். சடனா மேரேஜ் பண்ற சுச்சுவேஷன் என்று கலைவாணியை அறிமுகப்படுத்தினான். கலை, இது எங்க அப்பா கேசவன் என்று அறிமுகப்படுத்த, வணக்கம் அம்மா என்று காலில் விழப்போனாள். காலெல்லாம் விழாதீங்க, கங்க்ராட்ஸ் விக்னேஷ், கங்க்ராட்ஸ்மா என்று சலனமே இல்லாமல் அவர் பாட்டிற்கு வெளியே சென்றார். கலைவாணிக்கு நம்ம வீட்ல அப்பா அம்மா எல்லாம் எப்படி எமோஷனல் ஆனாங்க, ஆனா இவர் என்ன அமைதியா போறாரு என்று அதிர்ச்சியாக நின்றார். விக்கி, உங்க அப்பா எதுவுமே பேசல. அவள் கையை பிடித்து பூஜை அறைக்கு இழுத்து வந்தான். இந்த போட்டோல இருக்கிறவங்க என் அம்மா. நான் 10வது படிக்கிறப்ப அம்மாவுக்கு யாரோட அஃபேர் ஆகி லெட்டர் எழுதி வச்சுட்டு பணத்தை நகையை எடுத்துட்டு ஓடி போனாங்க. அதுல இருந்து அப்பா யார்கிட்டையும் பேசுறதில்ல, இன்க்ளூடிங் மீ. நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறப்போ அம்மா இறந்துட்டதா பாட்டி சொன்னாங்க. இறுதி காரியம் மட்டும் பண்ணிட்டு வந்தோம். இங்க கூட்டிட்டு வந்தது அவங்க இன்ட்ரோக்காக இல்ல, வீட்டுக்கு வந்து நீ விளக்கேத்த. அப்பா பேசலனா ஃபீல் பண்ணாத, அவர் என்கிட்ட பேசுறதே அபூர்வம். வருவாரு போவாரு, நானும் அப்படிதான். இவ்வளோ நாள் இங்க இருந்தேன். இந்த வலது பக்கம் இருக்கிற ரூம் அப்பாவோடது, இந்த இடது பக்கம் இருக்கிற ரூம் என்னோடது, இனி நம்மளோடது என்று சேர்த்து அணைத்தான். நேற்று வாரம் ஒரு முறை பெருக்க வரவங்க கிட்ட பூஜை ரூமை கிளீன் பண்ண சொன்னேன் என்று தீப்பெட்டி எடுத்து தந்தான். கலைவாணி விளக்கேற்றி மகிழ்ந்தாள். இனி தாய் தந்தை அக்கா என்ற எண்ணங்கள் கலைந்து தன் கணவன் தன் வீடு என்று மாறி போக கணவனின் சிறு சிறு சீண்டலோடு சினுங்கினாள். மறுபுறம் நாயகி பூர்ணாவோ வீட்டின் விளக்கை போட்டுவிட்டு, மா மணி 6:30 ஆகுது, ஏமா இடிஞ்சு போய் உட்காந்துருக்க, எழுந்து முகம் கழுவுமா, காஃபி போட்டு தரேன், குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகு. அங்க பாரு, அப்பாவே துவண்டு போயிட்டாரு, நீதானமா அப்பாவுக்கு துணையா பேசி தெம்பூட்டணும் என்று உலுக்கினாள். எப்படிடி தெம்பூட்ட, கமுக்கமா இருந்து காதலிச்சுட்டு ஓடி போயிட்டாளே, நாளைக்கு சொந்தக்காரங்களும் சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும்? அவ போனா போராடி, சுயநலம் பிடிச்சவ, நாளை பின்ன உன்னை பொண்ணு பார்க்க யாரு வருவா? அக்காவுக்கு கல்யாணம் ஆகாம தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே இவளுக்கு என்ன குறைன்னு கேட்க மாட்டாங்களா? ஏற்கனவே சொந்தக்காரங்க ஏதோ ஓ சம்பாத்தியத்துலதான் இந்த குடும்பம் ஓடுதுன்னு வாய் கூசாம பேசுறாங்க, இதுல இவ வேற பேச வச்சுட்டு போயிட்டாளே என்று அழுதார். பூர்ணாவுக்கு தாயை தேற்ற தெரியவில்லை. தந்தையை தேடி அருகே வந்தாள். அப்பா பேசுங்கப்பா என்றதும் மகளின் முன் இரு கையை மேலே காட்டி, உன்னைய விட அவளதாம்மா ஆசாசையா வளர்த்தேன், கடைக்குட்டின்னு செல்லமா வளர்த்தமா, எப்படிடா இப்படி பண்ண தோணுச்சு? அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை லவ் பண்றேன்னு கூட சொல்லியிருந்தா அவனை பத்தி விசாரிச்சு பேசியிருப்போமே, இப்படி பண்ணிட்டாளேடா என்று புலம்பினார். எந்த இடத்துல அப்பாவை தப்பு பண்ணனடா, ஒரு ஃப்ரெண்டா பழகியும் தோத்து போயிட்டனே.
நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டுல அன்பும் பாசமும் காட்டலனாதான் பிள்ளைங்க வெளியே அன்பை தேடி காதல்ல விழுவாங்கன்னு. நம்ம இங்க அவளுக்கு என்ன குறை வச்சோம்? இல்ல என் வளர்ப்பு தப்பாயிடுச்சா என்று குறைபட்டார், குமைந்தார். பூர்ணாவுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஆனாலும் தற்போது பெற்றோர் இருவரையும் தேற்றுவது மூத்த மகளான அவளின் கடமையல்லவா? அப்பா, காதல் வீட்டுல அன்பு கிடைக்காதவங்க மட்டும் பண்றதில்ல, ஹார்மோன் சேஞ்சஸ்ல கூட வரும். அத்தோட ஒரு பொண்ணுக்கு அவளை மாதிரியே அவளோட தாட்ஸ் இருக்கிற பையனை பார்த்தாலே, அந்த பொண்ணு பார்வைக்கு நல்லவன்னு தெரிஞ்சாலே, தான் இமேஜினேஷன்ல இப்படி ஒருத்தன் கணவனா இருந்தா நல்லா இருக்கும்னு தோன்றதால கூட அந்த பொண்ணுக்கு ஒரு ஆண் மேல காதல் வரும்பா. உங்க வளர்ப்பு மேல எந்த தப்பும் இல்ல. இன்ஃபேக்ட் அந்த வளர்ப்பு சரியா இருக்கிறதுனாலதான் அவ விரும்பினவனை கல்யாணம் பண்ணிருக்கா. இதே காதலிச்சவன் ஒருத்தன் கல்யாணம் பண்றவன் ஒருத்தன்னு நம்ம கலை போகலையே, நம்ம கிட்ட சொல்லல, சொல்லி இருக்கலாம் என்றவள் அன்னையை பார்த்து, அம்மா 2 காஃபி போட என்று தாயை எழ வைக்க காஃபியை கேட்டு நின்றாள். தன் சேலை முந்தானையில் கண்ணீரை துடைத்து மூக்கை உறிந்து பூர்ணாவுக்காக எழுந்தார். இனி இருக்கும் ஒரு மகளை கவனிக்க வேண்டுமே என்ற பொறுப்பு எழ வைத்தது. எதையும் யோசிக்காதீங்கப்பா, அவளுக்கு என்ன காரணமோ நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிருக்கா என்றதும் கோகிலா காஃபி டம்ளரை கீழே தவறவிட அது பெரும் சத்தமிட்டு அடங்கியது. காஃபி ஆங்காங்கே சிதறி இருக்க பூர்ணா ஓடி வந்து, கை கொண்டு ஆகலையேமா என்று தன் சேலையால் துடைத்துவிட்டு அவள் காஃபி போட ஆரம்பித்தாள். கோகிலாவோ இடிந்து போனவராக கண்ணீர் கண்களில் கோர்த்து வாயில் சேலையை அடைத்து கொண்டு கணவர் அருகே அமர்ந்தார். பூர்ணா காஃபி போட்டு தாய் தந்தைக்கு கொண்டு வந்து நீட்டினாள். அப்பா எடுத்துக்கோங்கப்பா என்று சுட்டி காட்ட, உனக்கு ஒரு வரன் பார்க்கவாடா, உனக்கும் வயசு 26 ஆகுது, கல்யாணம் வேணாம், கொஞ்ச நாள் வேலைக்கு போகணும்னு சொன்ன, அதனால அப்படியே விட்டுட்டோம். இனி பார்க்கிறவங்க கேள்வி கேட்பாங்களேடா என்று மகள் சம்மதிக்க வேண்டுமென பேசி யாசகமாய் வேண்டினார். என்னப்பா இது, அவ போனதுக்கு நான் என்ன பண்ணேன்? நீங்க தானே ஒத்த படையில 27 வயசுல கல்யாணம் பண்ணலான்னு முன்னையே பேசி வச்சோம் என்று முன்பு பேசியதை நினைவுபடுத்தினாள். அப்பா, நான் சாதத்தை மிக்சியில அரைச்சு ரசம் ஊத்தி பதமா எடுத்துட்டு வரேன், எப்படியும் சாப்பிட முரடு பண்ணுவீங்க என்று பூர்ணா பொறுப்பாய் மாறி தந்தை தாயை சாப்பிட வைக்க முயன்றாள். சொன்னது போலவே செய்து முடித்து தந்தையிடம் நீட்டவும், இந்த நிலையில சாப்பிட முடியாதுடா, நான் கல் நெஞ்சக்காரன் இல்லடா என்று நாராயணன் மறுத்தார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் முதல் தேவை உணவு, உடை, இருப்பிடம். இதுக்கப்புறம்தான் அப்பா, மனைவி, குழந்தை எல்லாமே.
முன்ன உங்களுக்கு முக்கியமானவளா செல்ல மகளா இருந்தவதான் இப்போ அந்த விக்னேஷுக்கு மனைவியா மாறிட்டா. நீங்க இனி அம்மாவுக்காக யோசிக்கணும்பா. நீங்க தடமா இருந்தாதான் அம்மா அடுத்து சாப்பிடுவாங்க என்று கூறவும் நாராயணன் மனைவி கோகிலாவை கண்டார். கோகிலாவோ நாராயணனை விட இடிந்து போய் அமர்ந்திருந்தார். அதனால் பூர்ணா கூறியது போல பருகி முடித்து தாயிடம் சாப்பிட வைக்க செயலில் சுட்டி காட்டினார். அம்மா நீயும் சாப்பிடுமா என்று கொடுக்க மறுத்து தள்ளி முடித்தார். உனக்கு ஒரு பொண்ணு தானாமா? நான் உனக்கு பொண்ணு இல்லையா? எனக்காக சாப்பிட மாட்டியா என்றதும் வெடித்தெழுந்தார். அவள் பேசியதால் அரை டம்ளர் வாங்கி குடித்தார். தொண்டைக்குழியில் கனத்த கல் போல உள்ளுக்குள் சென்றது. தனி அறைக்கு சென்று உறங்குவது எப்பொழுதும் வழக்கம். ஆனால் இன்றோ தாய் தந்தை அழுது தூங்காமல் இருப்பார் என பாயை விரித்து படுக்க கூறினாள். தந்தை நாராயணன் பூர்ணா சொல்லுக்காகவாவது கஷ்டப்பட்டு உறக்கம் வராது என்றாலும் படுத்தார். கோகிலாவோ இடிந்து போய் அமர்ந்தவர் சற்றும் மாறவில்லை. பூர்ணாவோ தங்கைக்கு நடந்த திருமணத்தை நேரில் கண்டதன் பாதிப்பு உறங்காது நினைத்து பார்த்தாள். வனிதா தனக்கு திருட்டு கல்யாணம் என்று பேசியது, பத்ரி பஸ்ல ஒரு பொண்ணை மடக்கலையா என்று சத்யதேவிடம் பேசியதையே நினைவலையில் ஓட்டி பார்த்தாள். இப்படி அநாகரிகமாக பேசும் நட்புகளிடம் இருக்கும் விக்னேஷை எப்படி விரும்பினாலோ, இதில் அவன் வேறு முன்பின் தெரியாத தன் கையை பிடித்து நிறுத்துகின்றான் என்று சத்யதேவ் என்பவனையும் மனதில் திட்டி முடித்தாள்.
கதைகள் உங்கள் மனதிற்கு நெருக்கமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதைகளின் அப்டேட் தொடர்ந்து அறிய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு கருத்திடும் வாசகர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.